Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக லான்ச் ஆக இருக்கிற ஒரு சீரியல் தான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குளோபல் வில்லேஜஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு புது சீரியல். இந்த சீரியல் வந்து தனபாக்கியம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வந்து வச்சுருந்தாங்க இனிஷியல் ஸ்டேஜில். அந்த சீரியலோட டைட்டில் வந்து எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீரியலோட டைட்டில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த குட்டி பாப்பா வந்து நம்ம அன்ஷிதாவோடவும் பிரேம் கூடவும் சேர்ந்து எடுத்திருக்காங்க இல்லையா குட்டி பாப்பா. அந்த குட்டி பாப்பா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு இது. அந்த பேஜில் வந்து அழகே அழகு சீரியல் அப்படின்ற மாதிரி தான் டைட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே டைட்டில் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனபாக்கியம் அப்படிங்கிற டைட்டில் தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஓகே சீரியலோட டைட்டில் வந்து தனபாக்கியம் தான் அப்படின்ட்டு. சீரியலோட டைட்டில் சேஞ்ச் ஆனது அந்த குட்டி பாப்பாவோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணவும் தான் ஓகே மாறிடுச்சு. அழகே அழகு அப்படிங்கிற அந்த டைட்டில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் ரொம்பவே நல்லாவும் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு அந்த குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, அந்த குட்டீஸை மையப்படுத்தின ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பிரேம் அண்ட் அன்ஷிதா இவங்க தான் ஜோடியாக இருப்பாங்கன்ற மாதிரி தோணுது. இந்த ஜோடிக்கு அந்த குட்டி பாப்பா மகளாக இருப்பாங்க போல இருக்குது. அதை நோக்கின கதைக்களம் கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். பிரியா தமி மேம் நம்மளோட பிரவீன் சாரோட டைரக்ஷன் அப்படின்னா கேட்கவே வேண்டாம். ரொமான்ஸ், ஃபேமிலி சப்ஜெக்ட் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக மசாலாவாக இருக்கும் அப்படின்றது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் இந்த புது சீரியலை பற்றி சீக்கிரமாகவே லான்ச் ஆக போகுது.